வனாந்திரம் பெர்மனன்ட் கிடையாது, கொஞ்ச நாட்கள் தான். எனவேதான் 1 பேதுரு 1:6 சொல்லப்பட்டிருக்கிறது, கொஞ்ச காலம் பலவித பாடுகள். ஆனாலும் கர்த்தர் விட்டார் நினைக்கிறீங்க, அங்கே அவளை போஷிப்பதற்காக. சிலர் வாழ்க்கையில நீ எழும்பிட்டேன்னா உன் மூலம் அநேக ஆத்துமாக்கள் பெறப்போகிறார்கள், பெற பண்ணப்பட போகிறார்கள். எனவே வலு சர்ப்பம் உன் வாழ்க்கையில போராடி இன்னைக்கு உன் வாழ்க்கை வனாந்தரமான நிலையில் இருக்கிறது. ஆனால் அதை குறித்து நீ கலங்காதே. உன்னை போஷிக்கவில்லையோ, உன்னை காப்பாற்றவில்லையோ, உன்னை நடத்தவில்லையோ, அங்கே தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் உண்டாயிருந்தது. எப்பொழுது சபை வனாந்திரத்துல அந்த கஷ்டம், அந்த நெருக்கம், அந்த துன்பம், அந்த உபத்திரவம் என்கிற நிலையில் வந்ததோ, அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று. கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உன் வாழ்க்கையில உன்னை சத்ரு வனாந்திரத்துக்கு துரத்தும் போது உன் கதை முடிஞ்சிட்டுன்னு அவன் நினைக்கிறான். ஆனா நீ வனாந்திரத்தில் இருக்கும் போது வானத்துல யுத்தம். ஆமே, நீ வனாந்திரத்தில் இருக்கும் போது வானத்துல யுத்தம், வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று. மீகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோடு யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ள. நல்ல கையை தட்டி ஆமென், ஆமென். ஜெயம் கொள்ளவில்லை. அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வானத்தில்
வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமற் போய்
அவர்கள் இருந்த இடம். ஆமென். சபையே, ஆமென், உயிர் மீட்சி அடையுங்கள். ஒன்னு நீ இருக்கிற இடத்திலிருந்து துரத்துனா பாரு, அவன் இருந்த இடமே இல்லாதபடிக்கு, அவனுடைய அட்ரஸ் இல்லாதபடிக்கு கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார். நல்ல கையை தட்டி, நீ இருக்கிற இடம் தெரியாம நல்ல கைகளை தட்டி, வானத்தில் யுத்தம் உண்டாயிற்று. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அந்த யுத்தத்துல தான் அவன் கீழே விழுந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியமாயிற்று? அதுதான் 11வது வசனம். மரணம் நேரிடுகிறதாய் இருந்தாலும், வாசிங்க,
அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள்.
ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் ஜெயித்தார்கள். வெட்டக்கூடாது, நிக்கணும். என்ன வந்தாலும் நம்புவே என் நேசமீட்பரை, யார் கைவிட்டாலும் எனது அகல ஆழ. எவ்வளவு அன்பு கூர்ந்தா. நம்பிக்கையோடு வலது கரத்தை உயர்த்தி, என்ன துன்பங்கள், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை சபையே, கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் வனாந்திரம், ஆனாலும் போஷிக்கிறாரா? ஆமே. என் வாழ்க்கை வனாந்திரம் தான். தீமை செய்து பாட அனுபவிக்கிறவர்களை குறித்து இல்லைங்க நான் சொல்லிக் கொண்டிருப்பது. நன்மை செய்து நீங்க பைபிள் கையில் எடுத்ததுனால, நீங்க முழங்கால முடக்கினதுனால, அந்நிய தெய்வத்துக்கு முன்னாக நீங்கள் வணங்காம ஜீவனுள்ள தேவனை நோக்கி பார்த்ததுனால இன்னைக்கு உங்கள் இருப்பிடம் வனாந்திரமா இருக்கிறது. ஆமே, ஹல்லேலூயா. சத்துரு சிரிக்கிறான், கவலைப்படாதீங்க. வானத்துல யுத்தம் நடக்கும். அவனை இருக்கிற இடம் தெரியாமாக்குவார். ஆமே, அதான் நின்றுங்க. கொஞ்ச காலம் இயேசுக்காக கஷ்டப்பாடு. ஏங்க 5 வருஷம் 10 வருஷம் ஆண்டவரை ஏற்று 5 வருஷம் இருக்கும், 10 வருஷம் இருக்கும், இன்னும் ஒரு மாற்றம் இல்ல. வாழ்க்கை வனாந்திரம் தான், வாழ்க்கை வனாந்திரம் தான். ஆனா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், போஷிக்கிறாரா? அங்கே அவளை போஷிக்கும்படி போஷிக்கிறாரா? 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 கொஞ்சம் வெயிட் பண்ண. உன் வாழ்க்கை வனாந்திரமா, அதுக்குன்னு ஒரு நாள் அவர் குறித்து வைத்திருக்கிறார். ஏற்ற வேளையிலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு. ஆமே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ வனாந்திரமான வாழ்க்கையை பார்த்து சிரித்து கொண்டிருக்கும் போது எங்க அடி விழுந்துன்னு தெரியல. சாத்தானும் அவன் கூட்டமும் யுத்தம் பண்ணியும் அவங்களால ஜெயிக்க முடியல. அப்ப இன்னைக்கு சத்துருவின் கை ஓங்கினது போல இருக்க காரணம் என்ன தெரியுமா? இன்னும் என்ன நடக்கல, யுத்தம் நடக்கல. ஆனா கர்த்தருக்காக நீங்க நிக்கிறது உறுதினா இயேசுவின் நாமத்துல சபையை இதை கேள், உனக்காக கர்த்தர் தம்முடைய தூதர் சேனை அனுப்புவார். எனவே அவன் தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 9வது வசனம், உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள்.
தள்ளப்பட்ட
அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாயிற்று. 8வது வசனத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமல் போயிற்று.
வானத்தில் அவர்கள் இருந்த இடம் காணப்படாமல் போயிட்டு. இப்போ அவங்க இல்ல. இனி 9வது வசனம் 10வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
அப்பொழுது வானத்தில் ஒரு பெரிய சத்தம் உண்டாகி.
அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய சத்தம் தொனிக்கப்பட வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில பிசாசுக்கு இடம் இருக்க கூடாது. ஆண்டவரே, அப்ப ஏன் ஆண்டவர் இவ்வளவு நாள் அவனை விட்டீங்க? ஆண்டவர் சொல்றார், நீ நிக்கலடாங்கிறார். ஆண்டவர் சில காரியத்தை அப்படிதான் செட் பண்ணி வைத்திருக்கிறார். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள், பாதாளத்தின் வாசல்கள். அப்ப பாதாளத்துக்கு எத்தனை டோர் உண்டு? நிறைய டோர் உண்டு. பரலோகத்துக்கு எத்தனை டோர் உண்டு? ஒரே டோர். அந்த டோருக்கு நேம் என்ன? Jesus Christ. எனவேதான் எப்படி வாழ்ந்தாலும் பரலோகம் போயிடலாம், போக முடியாது. எப்படி வாழ்ந்தாலும் பாதாளம் போயிடலாம். ஆனா பரலோகத்துக்கு போகணும்னா நானே வாசல், நானே வாசல் என்று இயேசு சொல்லி இருக்கிறார்.
இப்ப தள்ளப்பட்ட சத்துரு, எப்ப சத்துரு தள்ளப்பட்டானோ, எப்ப சத்துரு தள்ளப்பட்டானோ அவனுக்கு தெரிஞ்சுட்டு இன்னும் கொஞ்ச காலம் தான். எனவே தன் கொஞ்ச காலத்தில் அவன் என்ன செய்கிறான் என்றால், 13வது வசனம், வலு சர்ப்பமானது தன் பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து அந்த ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தினது. ஆனாலும் கர்த்தர் கைவிடவில்லை. 14வது வசனம், ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்துக்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்திரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் 2 சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. என்ன இதன் அர்த்தம்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைந்து செட்டைகளை விரித்து உயர எழும்புவார்கள். அவர்கள் ஓடினால் இளைப்படையார்கள். அவன் டார்கெட் யாரு தெரியுமா? ஏன் டார்கெட் ரொம்ப பண்றான் பாத்தீங்களா? அவங்கள அவ்வளவு கோவம் உங்க மேல. ஆமென். ஹல்லேலூயா. அப்போ அவன் கோபம் வந்துடக்கூடாது. நீ ஒரு பக்கம் அவன் கோபத்தை விடுங்க, இன்னொரு பக்கம் அவர் தருகிற சிறகு. ஹல்லேலூயா. சரள் நவரோஜி அம்மா அழகா பாடி இருக்கிறாங்களே, பறந்து புறா போல் சிறகடித்தே பாடி சென்றோனா இளைப்பாறுவே, பறந்து புறா போல் சிறகடித்து பாடி சென்றோனா
இளைப்பாறுவே
பரலோக வாசல் பரமசியோனே பூரித்து.
என்னை வரவேற்குமே.
ஏன்னா அவனுடைய பாருங்க, இந்த பறவை பார்த்துருக்கீங்களா? பிடிக்க கிட்ட போனதும் டப்புன்னு அடிச்சுட்டு போயிடும். அப்படிதான் சபையை கர்த்தர் காக்கிறார். மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மட்டும் இருந்தது. எத்தனை எத்தனை. ஆமென். கர்த்தர் காக்கிறார். எனவே தேவ சமூகத்தில் தேவ பிள்ளை உறுதியான வசனத்தில் நிற்கணும். அது வானத்திலிருந்தும் வேலை செய்து தள்ளப்பட்ட பிறகும் அந்த ஸ்திரீயை துன்பப்படுத்தினது. ரட்சிக்கப்பட்ட உங்க வீட்டில் நீங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. ரொம்ப சத்துரு போராடுறான், கவலைப்படாதீங்க. அவன் விழுந்துட்டான், நீங்க எழும்புறீங்க. அவன் விழுந்துட்டான், நீங்க சிறகடித்து எழும்புறீங்க. இது செட்டைகளை விரிக்கும் காலம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலு சர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது. அதன் அர்த்தம் என்ன? அதன் அர்த்தம் என்ன? வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். விட்டுருவாரா? விடமாட்டா, விடமாட்டா.
நல்ல கையை தட்டி ஆமென். ஹல்லேலூயா. எனவே நில்லுங்கள், நில்லுங்கள். ஆமென். ரொம்ப கஷ்டப்படுறோம் பிரதர், ரொம்ப துன்பப்படுகிறோம், ரொம்ப வேதனை. ஊர்ல ஒதுக்கி வைக்கிறாங்க, குடும்பத்துல ஒதுக்கி வைக்கிறாங்க. இன்னைக்கு நான் இருக்கிற வனாந்திரத்தை பார்க்கறாங்க. கர்த்தர் சொல்றார், நான் உன்னை போஷிக்கிறேன்ல, போஷிக்கிறேன்ல, உன்னை பறக்கிறதுக்கான சிறகையும் தருவேன். இந்த சிச்சுவேஷன்ல இருந்து உன்னை தூக்கி எடுப்பேன். எலியாவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து, ஆமே, அவன் சந்ததியை வம்சத்தை போல நல்ல கையை தட்டி ஆர்ப்பரி சபையே. ஹல்லேலூயா. சத்துரு அவன் ஸ்தானத்திலிருந்து விழுந்ததும் சபைக்கு சிறகு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம் நீ நாமத்தை மறுதலிக்கல. ஆமே, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம் நீ நாமத்தை மறுதலிக்கல. உன்னை ஏன் துன்பப்படுத்துறான் தெரியுமா? அவன் கிங்டம் ஒர்க்குக்கு கர்த்தர் உன்னை நிறுத்தினதுனால நீ கிங்டமுடைய முக்கியமான அம்பாசிடர். உன்னை தொடுகிறவன் அவர் கண்மணியை தொடுகிறான். ஆமென். 10 வருஷத்துல நீங்க பெற்றுக்கொண்டது ஒரு பக்கம் இருக்கு, இழந்ததும் இருக்கிறது அல்லவா? ஒரு 5 வருஷத்துல இழந்தது எத்தனை? ஆமென். எத்தனையோ பேர் பெற்றுக்கொண்ட பிறகு நிக்க முடியல. ஆனா அவங்க லைஃப்ல இழந்த பட்டியலை போட்டா, ஆனாலும் எப்படி நிக்கிறோம்? போஷிக்கிறார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற. ஆமென். ஹல்லேலூயா. வானத்துல பெரிய சத்தம். ஆமென். இந்த வார்த்தை கேட்கும் போதே, இந்த வார்த்தையை தியானிக்கும் போதும் இருதயம் அப்படியே ஒரு ஜெபம் பண்ணிட்டே இருக்கு. இப்போ அதுதான் பண்ணிட்டு இருக்கு. நிக்க வச்சிருங்கப்பா. கர்த்தாவே, நான் என் கால்களை ஸ்திரப்படுத்து. கர்த்தாவே, ஆமென், என் கால்களை, கைகளை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து, பலமும் நீரே, பலனு உம்மை தேடுகிறேன் என் பலனு. நேரம் அதிகம் போறதுனால இப்படி துன்பப்படுத்தப்பட்டவன் தான் யோபு. யோபு எப்படியெல்லாம் நின்னா 5 காரியத்தை வேகமா சொல்லி நான் ஜெபிக்கிறேன். யோபு துன்பப்படுத்தப்பட்டது நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு உபத்திரவம், சாத்தானுக்கு நிக்க முடியல, அவன் போய் நிக்கிறான். ஆனா ஒன்றை நான் ஆரம்பத்தில் சொல்றேன், அந்த உபத்திரவத்துல யோபு நின்னுட்டார். அதனால 42வது அதிகாரம் வரும்போது சாத்தான் ஒருத்தன் அந்த ஏரியால பார்க்க முடியாது. கர்த்தர் தந்த வார்த்தை சும்மா கிடையாதுங்க. உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும்.
ஆமென். யோபுவின் வாழ்க்கையில் அடித்த புயல் தெரியும், அவ்வளவு துன்பம். அப்படி இருந்தோம் யோபு விசுவாசத்தை விடவில்லை, ஃபெய்த்தை விடல. எனது விசுவாசம் என்கிற கப்பல்ல தான் நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விசுவாசம் என்கிற கப்பலுக்குள்ள எவ்வளவு விலையேறிய பொருட்கள் இருந்தாலும் அந்த கப்பல் சேதமாகாமல் இருந்தால் மட்டும்தான் மறுகரை போய் சேரும். மீட்கப்பட்ட ஆத்மா நமக்குள் இருக்கிறது. ஆனா நம்முடைய ஓட்டம் ஓடி முடித்தால் மட்டுமே அந்த ஆத்மா போய் அடைய வேண்டிய இடத்துல சேரும். எனவேதான் பேதுருவை பார்த்து இயேசு சொல்லுவார், நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி. யோபு 13:5 சொல்லுகிறார், என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். 13:16 சொல்லுகிறார், அவரே என் ரட்சிப்பு, அவரே என் ரட்சிப்பு. விசுவாசத்தை விடல. இரண்டாவதாக துதிப்பதை விடவில்லை. யோபு 1:21 கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு துதிப்பதை விடல. பவுலும் சீலாவும் துதிக்க முடியாத அளவுக்கு அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் நடுராத்திரியிலே எழுந்திருந்தவர்கள் துதித்தார்கள். போன வாரத்தில் மிகுந்த நன்மையை பெற்று இந்த வாரத்தில் ஆராதிக்க வந்தவர்கள் இதுல உண்டு. போன வாரத்தில் மிகவும் துன்பப்பட்ட இந்த நாளில் ஆராதிக்க வந்தவர்கள் உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்சம் வெயிட் பண்ணு, உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பார். யோபு 23வது அதிகாரம் 12வது வசனம், அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிறேன். அதிகம் அப்படி பிடிச்சிட்டு இருக்கிறார். யோபு என்ன பிடிச்சிட்டு இருக்கீங்க யோபுவே? என்ன பிடிச்சிட்டு இருக்கீங்க யோபுவே? வேர்டு வேர்டு, எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்க. வசனத்தை விடல, வசனத்தை விடல. ஆமென், ஹல்லேலூயா. வசனத்தை விடல. அவர் சொல்றாரு 6:24, எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமா இருப்பேன், நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. அதாவது நம்ம கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனாலே வசனம் கேட்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடும்ல. ஆனா இவர் எல்லாமே எழுந்து உயிர் மட்டும் இருக்கு. அவர் சொல்லி, எனக்கு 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 என்கிட்ட உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமா இருப்பேன், நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு சொல்லுங்க.
நமக்கு எல்லா வசதிகள் இருந்தும் பிரசங்கம் கேட்க முடியல. சாம்பல்ல உட்கார்ந்து பிரசங்கம் கேட்க ஆயத்தமாறான். வசனத்தை விடல. அந்த யோபு தான் சாட்சி கொடுக்கிறான். என் காதினால் நான் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண்கள் உம்மை பார்க்கிறது. வசனத்தை விடல. நாலாவது, தேவனை தேடுவதை விடல. யோபு 23வது அதிகாரம் 8-9 வசனங்கள். இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு. அவ ஒரு காரியம் தெரியுது, இவர் தேடுறாரு, தேடுறார், காணவில்லை என்று சொல்லி தேடுவதை நிறுத்தவில்லை. முன்னாக போய் பார்க்கிறார், இல்ல பின்னாடி போய் பார்க்கிறார், ரைட்ல போய் பார்க்கிறார். ஒரு சைட்ல தேடி விட்டு நம்ம பாருங்க, அப்படியே ஜோமனை உட்கார்ந்து இருப்போம், செட் ஆகாது. பிரேயர் அன்னைக்கு விட்டுருவோம், அன்னைக்கு ஃபுல்லா விட்டுருவோம். இவர் விடலை, இவர் தேடுறார். சில நேரத்தில் அப்படிதான் இருக்கும் நமக்கு, பிரேயர் ஓடாது. உடனே இன்னைக்கு சரியில்லை, உடனே நாள் பார்ப்போம். நம்ம ஜெபத்துல நாள் பார்க்கிறோம், கரெக்டா? ஆமே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போராட்டம் உண்டு. ஜெபிக்க முடியலன்னா போய் படுத்து உறங்கு. அதை விட்டு அவன் விழுந்தவன். ஹல்லேலூயா. அவன் முடியல யோபுவுக்கு. 42வது அதிகாரத்தில் பார்த்துட்டார்ல, நான் பார்த்துட்டேன். தேடுறதை விடல, தேடுறதை விடல. வாழ்க்கை ஃபுல்லா அடி வாங்கிட்டே இருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, இதெல்லாம் இருக்கு கணக்குல. சத்துரு வெட்கப்பட்டு போக போறா. இந்த உபத்திரவத்தின் குகையில கர்த்தர் உன்னை தெரிந்தெடுப்பதை பார்த்து பிசாசானவன் வெட்கப்பட்டு போக போகிறான். எப்படி ஆமான் தன் தலையிலே துண்டை போட்டுட்டு போனானோ அதே போல சத்துருக்களுக்கு வெட்கத்தை நம்புறவங்க மட்டும் நம்பிக்கையாவுமே இழந்தாரும் எல்லாமே மூடி. சொல்லுங்க, என் கல்லறையின், எந்த கல்லறையின்.
கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுப உயிர்
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேடுறதை விடாதீங்க. தேடுறது. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். அதிகாலையில் என்னை தேடுகிறது என்றால் என்ன அர்த்தம்? ஒன்று, அதிகாலையில் தேடுறது நமக்கு எழுத்தின்படி தெரியும். இன்னொன்று என்ன தெரியுமா? தன் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நான் தான் என்னை தேடுறான் தெரியுமா, அவனுக்கு தான் நான் என்னை காண்பேன். அதிகாலையில் நம்ம எழுத்ததும் ஃபர்ஸ்ட் எதை தேடுறோம், எதை தேடுறோம்? அதான் அதிகாலையில் தேடுறோம். அவன் எல்லாத்துக்கும் என்னதான் தேடுறான். அவனுக்கு பசிக்கும் என்னதான் தேடுறான், பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு என்னதான் தேடுறான், தனிமையா ஃபீல் ஆகும்போது என்னதான் தேடுறான், சந்தோஷப்படும் போது என்னதான் தேடுறான். அவனுக்கு நான் என்னை காண்பிப்பேன். நீங்கள் முழு இருதயத்தோடு அவரை தேடுவீர்களே ஆனால் நீங்கள் தேடுகையில் கண்டடைவீர்கள். ஹல்லேலூயா. தேடுறதை விடல. 5, ஜெபத்தை விடல. அவ்வளவு கஷ்டத்திலையும் யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்கிறான். ஜெபத்தை விடல.
ஜெபத்தை விடல. இந்த யோபுவின் வாழ்க்கையில கர்த்தர் செய்த செயல்கள், சாத்தான் அதுக்கப்புறம் வந்து நிக்கவே இல்லை. ஒன்னாவது அதிகாரத்துல வந்து நிக்கிறான், ரெண்டாவது அதிகாரத்துல வந்து நிக்கிறான். ஏன் அதுக்கப்புறம் நிக்கல சாத்தான்? கேவலம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சாத்தான் அசிங்கப்படுத்தணும், அதுக்கப்புறம் அழிக்கலாம். நம்ம எடுத்ததுமே அழி, முதல்ல அவனை அசிங்கப்படுத்தணும். அவன் சத்துருக்களுக்கு நான் வெட்கத்தை உடுத்து வைப்பேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம். வலு சர்ப்பத்தை கடைசியில் ஆண்டவர் கொண்டு போடுறதை வெளிப்படுத்துற விசேஷத்துல பார்க்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி அது யாரை துன்பப்படுச்சோ அதுக்கு முன்னாடி அந்த சர்ப்பம் விழணும். ஆமா, முதல்ல வெட்கத்தோடு திரும்பணும், அதுக்கப்புறம் தான் தூக்கு. அதே போலதான் உன்னை வேதனைப்படுத்தி சிரித்த சத்துரு உன் முன்னாடி வெட்கப்படணும். சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி பாத்திரம் நிரம்பி வழிய.